நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் காற்றிற்கும் மரங்களுக்குமான உறவு முறை தான் மனிதனுடைய உறவு முறை. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காற்று இல்லாமல் அந்த மரங்கள் இல்லை, அதே மாதிரி தான் உறவு முறைகள் இல்லாமல் சிறந்த மனிதனுடைய வாழ்க்கை இல்லை. ஓகேங்களா? ஆனால் அந்த உறவு முறைகளாலே நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த காற்று அமைதியாக இருக்கிற வரைக்கும் இந்த மரமும் அமைதியாக இருக்கும். இப்படி சில உறவுகள், நம்ம சுற்றி உள்ள உறவுகள் பது அமைதியாக நமக்கு எந்த ஒரு உதவி செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் செய்யாமல் அமைதியாக இருந்தாங்களா நம்முடைய வாழ்க்கையும் அம் அமைதியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். இப்படி சில உறவுகள் இருக்கும், அது அது பரவாயில்ல. அதுக்கு அடுத்தது இந்த ஈரக்காற்று அப்படின்னா தென்றல் காற்று வீசும்போது பார்த்திங்கன்னா இந்த பூக்கள், இந்த இலைகள், மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா பசுமையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அதோட வளர்ச்சியும் மிக வேகமாக இருக்கும். இப்படி சில உறவுகள் இருக்கும் நம்ம சுற்றி. அதில் முதன்மையான இடம் நம்முடைய தாய் மற்றும் நம்மை உண்மையாக நேசிக்கின்ற நண்பர்களாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம். இவர்களால் நம்முடைய வாழ்க்கை என்னுடைய வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும். இப்படி சில உறவுகள் இருக்கும். இது ஒரு சிறந்த உறவு முறை. அதுக்கு அடுத்தது புயல் காற்று. இந்த புயல் காற்று வீசும்போது இந்த மலர்கள், இலைகள், கனிகள் எல்லாம் உதிர்ந்து விடும். அந்த மரக்கிளைகளே உடஞ்சி போகும். சில நேரங்களில் அந்த மரங்களே வேரோடு சாய்த்து விடும் புயல் காற்று. இப்படி சில உறவுகள் இருக்கும். நம்மளுடைய வீழ்ச்சியை கண்டு மகிழ்ச்சி அடைகிற சில உறவுகளும், நமக்கு எப்பவுமே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிற சில உறவுகள் இருக்கும். கண்டிப்பாக அவங்கள நீங்கள் இனம் கண்டு ஒதுக்கி வச்சிடணும். ஏன்னா இந்த மாதிரியான உறவு முறைகளை நம்ம ஏன் வச்சுக்கணும்? புயல் காற்றை போல் நம்முடைய வாழ்க்கையும் அவங்களால நாசமாகுதுன்னா அந்த உறவை நம்ம எதுக்கு வச்சுக்கணும்? அதை நம்ம இனம் கண்டு ஒதுக்கி வைக்கணும். இப்போ சொல்லுங்கள், மரங்களுக்கும் காற்றிற்குமான உறவு முறை தான் மனிதனுடைய உறவு முறை என்பது சரிதானே? நன்றி.